ராமேஸ்வரத்தில் லீட் இந்தியா இருபது இருபது இயக்கத்தின் மாணவர் பயிற்சியாளரும் நடிகருமான தாமுவுடன் நமது செய்தியாளர் கோபால் நடத்திய கலந்துரையாடலை இப்பொழுது பார்க்கலாம்.
மேதகு பாரத ரத்னா டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய கனவுகளையும் சிந்தனைகளையும் இளைய தலைமுறை மீது வித்தாக பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அப்துல் கலாம் அவர்களின் லீட் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டியினுடைய நேஷனல் மூவ்மெண்டினுடைய மாணவர் பயிற்சியாளர் திரு தாமு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை பேசலாம். ஐயா, அப்துல் கலாம் அவர்கள் இளைய சமூகத்திற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு?
முக்கியமாக அவர் கொடுத்திருக்கிற பத்து கட்டளைகளை வந்து ஒரு இளைஞன் மாணவனுக்குள்ளே இறங்கிட்டாலே அவன் முதல்ல வந்து ஒரு ஒரு விஷன் கிடச்சிரும். உதாரணத்துக்கு, என் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை நான் கொள்வேன், சிறு லட்சியம் குற்றமாகும், தோல்வி மனப்பான்மைக்கு தோல்வி தந்து வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற வரிகள் எடுத்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியம்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மிகப்பெரிய லட்சியம் எதுனா, முதல்ல அவங்க அப்பா அம்மாவை ஹாப்பியாக வச்சுக்கணும். அப்புறம் நூறு வருஷம் வாழணும். அப்பா அம்மாவை ஹாப்பியாக வச்சுக்கிட்டா அவனுக்கு எல்லாமே கிடச்சிடும். அதே மாதிரி நூறு வருஷம் வாழணும் ஆரோக்கியம். சிறு லட்சியம் குற்றம் சொல்கிறார். சிறு லட்சியம் குற்றம்னா aim big, otherwise is national crime சொல்கிறார். அப்போ பெருசாக ஆசைப்படணும். நம்ம ஊரில் பேராசை பெருநஷ்டம்னு விஷம் வச்சு சூனியம் வச்சுட்டாங்க. அதை உடைக்கிறோம் நாங்கள். பேராசை பேரின்பம் கொடுக்கும். அப்புறம் நினைப்பு பொழப்பை கெடுக்கும்னு சொல்லி நம்மளை கெடுத்துட்டாங்க. நினைப்பு பொழப்பை கொடுக்கும், மேக் அ விஷன் அப்படின்னு சொல்கிறாரு கலாம் சார். அதனால தான் அவர் நினச்சது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக வேண்டும்னு சொல்லிட்டு அவர் சரித்திரம் படைச்சிட்டார். அதனால தான் இந்த கூட்டம்.